ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜ் ஒன்றை இந்தியர் ஒருவர் ஏசியாக பயன்படுத்தி வருகிறார். இது தொடர்பான வீடியோ ஒன்று வெளிநாட்டினரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இந்தியாவில் கோடை வெயில் கடுமையாக சுட்டெரித்து வருகிறது. வாட்டி வதைக்கும் வெயிலிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள பொதுமக்கள் வெளியே நடமாடுவதை பெருமளவு தவிர்த்துள்ளனர். வீடுகளுக்குள் வெப்பத்தை தணிப்பதற்காக ஏசி, ஏர்கூலர் உள்ளிட்டவை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஜூன் மாதம் வரையில் வெயிலின் தாக்கம் இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோடை வெயில் காரணமாக பழக்கடைகள், ஜூஸ் கடைகள் உள்ளிட்டவற்றில் வர்த்தகம் சிறப்பாக நடைபெற்று வருவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். இப்படி கோடை வெப்பத்தை சமாளிக்க பல்வேறு முயற்சிகளை பொதுமக்கள் மேற்கொண்டுள்ள நிலையில் ஒருவர் வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜை ஏசியாக பயன்படுத்தியுள்ளார். அதாவது ஃப்ரிட்ஜை திறந்து வைத்து அதற்கு முன்னால் ஏர்கூலரை வைத்து அந்த நபர் நிம்மதியாக படுத்துக் கொண்டிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் கவனம் பெற்று வருகிறது. இந்த நபரை பாராட்டியும் விமர்சித்தும் கமெண்டுகள் குவிந்துள்ளன. இந்த முறையை பயன்படுத்தினால் வெப்பம்தான் அதிகரிக்கும் என்றும் குளிர்ச்சி ஏற்படாது எனவும் சிலர் கூறியுள்ளனர். ஒருவர் இயற்பியல் விதிப்படி இந்த முறை வெப்பத்தை தான் அறையில் உருவாக்கும் என்று தெரிவித்துள்ளார். இன்னும் சிலர் இப்படி திறந்து வைப்பதால் ஃப்ரிட்ஜ் பழுதடையும் என்று தெரிவித்துள்ளனர். சில நெட்டிசன்கள் உங்களிடம் இருப்பதை வைத்து சிறப்பான ஒரு பொருளை உருவாக்குங்கள், அதற்கு இவர்தான் ஒரு உதாரணம் என்று பாராட்டியுள்ளனர்.